வரும் பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ள பொது பட்ஜெட்டில் வருமான வரி ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. பழைய ஐநூறு, ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அதிரடி அறிவிப்பால் கருப்பு பணத்தை வெளிக்கொண்டு வர முடியும் என பிரதமர் மோடியின் எண்ணமாக இருந்தது. இந்த திட்டத்தால் பொதுமக்களுக்கு பெரும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் இதை பெரிதாக்கி அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் முடக்கப்பட்டன. நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல எதையும் செய்ய தயாராக இருப்பதாக மோடி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது இன்னும் பல திட்டங்கள் என் மனதில் உள்ளன என சொல்லியிருக்கிறாராம். அது என்ன புது திட்டம்? அரசியல்வாதிகள், அதிகாரிகள் வட்டாரங்களில் கூறப்படுவது என்னவென்றால், வரும் பிப்ரவரி மாதம் அரசு சமர்ப்பிக்க உள்ள மத்திய பட்ஜெட்டில் வருமான வரியை ரத்து செய்ய போவதாகவும் அதற்கு பதிலாக இரண்டு வரிகள் அமலில் வரப்போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த திட்டங்கள் அமலில் வந்தவுடன் வங்கி மூலமாக வாங்கும் பொருட்களுக்கு வரி, இதை பேங்கிங் டிரான்சாக்சன் வரி என்கின்றனர். இன்னொன்று சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த புதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டால் பொருளாதாரத்தில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும் என்பதோடு வருமான வரி ஒழிந்தால் நடுத்தர வகுப்பினர் மிக சந்தோஷப்படுவார் என்பதே பிரதமரின் திட்டமாக உள்ளது என கூறப்படுகிறது.